ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். வராரா?
ஒரே நிமிஷம் தலைவா, தப்பு நான் தான் தப்பா சொல்லிட்டேன். சென்னை ஏர்போர்ட்ல நான் இன்னைக்கு அங்க பாத்துறேன் தலைவா.
அண்ணா, நீங்க அந்த சென்னை ஏர்போர்ட்ல வந்து இங்க பேசணும்.
நான் தான் தவறா சொல்லிட்டேன்.
நீங்க ஒரு ரெண்டு கேள்வி மட்டும், அதான் ரெண்டு கேள்வி.
மிஸ்டேக் என் மேலதான். ஆனா ஒரு ரெண்டு ஆப்ஷன், ஏன்னா ஒரு பாதி பேர் லைவ் ஈரோட்ல எனக்கு மெசேஜ் போட்டுருக்காங்க.
இல்ல, இங்க ஃபுல்லா லைஃப் கிட்ட வந்துருச்சு.
நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோம், நாங்க முடிச்சுட்டு வந்துடுறோம்.
உங்களோட பேஜ் லிங்க்,
அண்ணா முடிச்சுட்டு
உங்களோட பேஜ் லிங்க் இருக்காது.
மிஸ் ஆச்சுனாலும் நான் போகும்போது உங்களை பார்த்துட்டு ஏதாச்சும் உங்களால வர முடியல கூட ப்ராமிஸ் நான் பண்றேன். திரும்ப எனக்கு 7:20 ஃப்ளைட் மிஸ் ஆனால் சாயந்தரம் பார்த்துக்கிறேன்.
நீங்க ஒரு கேள்விக்கு மட்டும் சிஎம் மட்டும் பேசிட்டு ஒன்னே ஒண்ணு. ஏன்னா அங்கிருந்து வந்தோம். நீங்க அங்க சொன்னதுக்கு ஆபீஸ்ல சொன்னா அங்க பேசுறாரு அவரு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. நாங்க அங்கிருந்து அனுப்பிச்சு வந்தோம். ஏஎன்ஐ நேஷனல் எங்க போய் பார்க்க போறோம்? தமிழ்நாட்டு சேனல்ல ஏஎன்ஐ.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு கேள்வி மட்டும் சொல்லிட்டு போயிட்டு வாங்க.
ஒரு கேள்வி மட்டும் வாங்க
சரி வாங்கண்ணே.
வாங்க.
அண்ணா
என்ன ஒரே கொஸ்டினா?
யார் ஒரே கொஸ்டின் கேட்டது?
அண்ணா எனக்கு காலையில் நீங்கள் மெசேஜ் போட்டுவிடுங்கண்ணே. எனக்கு தெரியல பாவம், ஏன்னா பாதி சேனல் சங்கடப்படுவாங்க, பாதி பேர் இங்கே வந்து ரெடியாக இருக்கிறாங்க. அண்ணா வாங்கண்ணே, ரமேஷ் அண்ணா வைங்க, நாகராஜன் இல்லைங்க. சூப்பர் அண்ணே. மிச்சதெல்லாம் அங்கே பேசிக்கிறோண்ணே, முக்கியமானதை மட்டும் கேளுங்கண்ணே.
ஆனா முக்கியமானது ஆனா இப்போ சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து கண்டிப்பா வராதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சரி கேளுங்கண்ணே.
அதே போல அண்ணா பல்கலைக்கழகத்துல குற்றவாளிகளை கண்டிப்பா நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு பத்தி
ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள், நான் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். கடந்த ஒரு 15 நாட்களாக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்னெல்லாம் பேசினாங்க. ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஞானசேகரன் திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிடையவே கிடையாது, யாருன்னே தெரியாது. இதை அமைச்சர் ரகுபதி அவர்களே சொன்னாங்க, நிச்சயமா திமுக இல்ல, எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா இன்னைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்கள் பொய் சொன்னா அது பிரச்சனையா முடிந்துவிடும் என்பதற்காக கட்சியினுடைய அனுதாபின்னு ஒரு வார்த்தையை போட்டு தப்பிச்சுக்க பாக்குறார். கட்சியினுடைய அனுதாபின்னு சொன்னா நாளைக்கு தலைவர்னு வந்தாலும் கட்சியில இருந்தாங்க பொறுப்பில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் தப்பிச்சுக்கலாம். கட்சிக்கு சம்பந்தம் இல்லை என்பதற்காக தமிழக மக்களை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பாதி கிணத்தை தாண்டி வந்திருக்கார். அனுதாபி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதோடு நாம் நிற்க போதில்லைங்கண்ணா. ஒரு ஒரு வழக்கும் பாருங்க, மாநில அரசு எப்படியெல்லாம் பொய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. அண்ணா நகர் வழக்கு, அந்த சகோதரி மீது பாலியல் வன்கொடுமை சுப்ரீம் கோர்ட்ல ஸ்பெஷல் SIT போடுறாங்க. உச்சநீதிமன்றம் போவதற்கு முன்பு தமிழக அரசு கொடுத்திருக்கக்கூடிய செய்தி குறிப்பு நல்லா பாருங்க. அந்த இன்ஸ்பெக்டர் எந்த தப்பும் பண்ணல, நாங்க விசாரிச்சோம், அதனால் யார் மீதும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போவது இல்லைன்னு செய்தி குறிப்புல இருக்கு. ஆனா இன்னைக்கு SIT பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அந்த சகோதரியினுடைய தாய்மார் அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் எப்படி மாநில அரசே ஒரு செய்தி குறிப்பு பொய்யாக கொடுக்க முடியும்? அப்படின்னா அந்த முதல்ல விசாரிச்ச அதிகாரி யார்? விசாரிச்ச அதிகாரி மீது நடவடிக்கை ஏன் இல்லை? அதனால் முதலமைச்சருடைய இந்த விஷயமும் கூட ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறதுக்கான முழு முயற்சியில முதலமைச்சர் அவர்கள் இறங்கி இருக்கின்றார். அதனால்தான் திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கின்றோம், சென்னை போலீஸ் கமிஷனர் அவரும் முன்னுக்கு முரணாக பேசுறாங்க, சட்டத்துறை அமைச்சர் முன்னுக்கு முரணா பேசுறாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களும் முன்னுக்கு முரணா பேசுறாங்க. அதனால் தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், பொறுமையா இருக்கிறாங்க. இதற்கு சிபிஐ தான் தீர்வா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், அடுத்து இங்கிருந்து நாங்க ஆர்ப்பாட்டம் போறோங்கன்னா கொடுவாய் பகுதியில் இங்கே 3 விவசாய பெருமக்களை வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க. நாங்க சிபிஐ என்கொயரி கேட்டு நாங்க கடிதம் எழுதியிருக்கோம், அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லல. இரண்டாவது, டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு தெளிவாக டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் மத்திய அரசுடைய செய்தி குறிப்புல இது வந்து மாநில அரசுடைய பொறுப்பில் இருக்கு, மாநில அரசு முடிவெடுத்துக்கலாம், நாங்க நிர்பந்திக்க போவதில்லை என்பது தெளிவாக இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும். அவர் முற்றுப்புள்ளி வைக்காததற்கு காரணம் தான் மதுரையில கடந்த 2 நாட்களாக விவசாயிகளுடைய பேரணி கொந்தளிப்பெல்லாம் நம்ம பார்க்கிறோம். முதலமைச்சர் ஒரு மூத்த அமைச்சரை மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கணும். அங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டார் பெருமக்கள், அந்த மதுரையை பொறுத்தவரை பெரிய மனிதர்கள் அங்க இருக்கிறாங்க, பெருமக்கள் இருக்கிறாங்க கிராமத்துல, அவங்கள கூப்பிட்டு இருக்கணும். அவங்ககிட்ட உட்கார்ந்து ஒரு மூத்த அமைச்சர் பேசியிருந்தாருன்னா 5 நிமிஷம் வேலை. அந்த பேச முடியாததன் விளைவு மதுரையில ஒரு பெரிய பேரணியை பார்த்தோம். அதனால் எந்த காரணத்திற்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்திற்கு வரப்போவது கிடையாது, இது முற்றுப்புள்ளி. அதனால் முதலமைச்சர் இப்பவாவது அரசியல் செய்யாம இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று விரும்பினோம். இன்னைக்கு சட்டப்பேரவையில் அதை பற்றி பேசியிருப்பதாக நான் அறிந்தேன். பத்திரிகை நண்பர்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆனா அதே போல சீமான் வந்து வந்து மிகவும் இழிவா பேசியிருக்காரு. திராவிட கழகங்கள் பல்வேறு பகுதியில வழக்கு தெரியுது.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாருக்குரிய கொள்கைகளை எதிர்ப்பதுதான் என்னுடைய கொள்கை என அவர் சொல்லியிருக்காரு. அவர் பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லி பெரியார் ஆதரவாளர்கள் அமைப்பினர் வந்து தொடர்ந்து போராட்டம்,
அண்ணா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்க போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் இன்னைக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால சீமான் அண்ணன் அதை யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நாம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதுல இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்கன்னா காரணம், ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். அதனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்கண்ணா.
உடையாம்பாளையத்துல நேற்று ரவி அபிதான் சொல்லி ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பிஜேபி ஓபிசி அணியை சேர்ந்த சுப்பிரமணியங்கிறவர் வந்து அவர் வந்து கடையை வைக்கக்கூடாது, பீஃப் பிரியாணி விற்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல இன்னைக்கு புகார் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
எனக்கு பாதுகாப்பு வேண்டும், அந்த ஊர்ல ஜாதிய பிரச்சனை அதிகமா இருக்குது, ஒரு பீஃப் கடை எல்லா கடையும் நடத்துறாங்க, ஆனா பீஃப் கடை நடத்துறாங்க அப்படின்னு பாஜக மிரட்டுறாங்கன்னு சொல்லி.
அதாவது பாஜகக்காரங்க மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளத்தில் பரவி இருக்கு.
பார்த்தாங்கன்னா நம்முடைய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க. மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க, முன்னாள் மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் அண்ணன் இருக்கிறாங்க, விவசாய தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் காலையில் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த சகோதரர் என்ன சொன்னார்னா, இங்கே வந்து மாமிச கடை வேண்டாம், கோவிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அந்த மாமிச கடை நடத்தக்கூடிய சகோதரர் அந்த தள்ளு வண்டியில ஒரு போர்டுல பீஃப் பிரியாணி அப்படிங்கிற போர்டு தொங்குது. நாம காணொலி பார்த்தது ரெண்டு பேர்த்திற்கும் காரசாரமாக விவாதம் ஆரம்பித்த பிறகு ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. ஆரம்பத்திலே மாமிச கடை வேண்டான்னு தான் அவர் பேசுறார், கோயில் பக்கத்துல விற்காதீங்க, இங்க வந்து பீஃப் பிரியாணி வேண்டாம், ஃபிஷ் பிரியாணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு தான் அவர் சொன்னது.
சொல்வதற்கு ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்கு. அவர் சண்டை போட்டாரு, சண்டையெல்லாம் போடல. அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தாரு. பொதுமக்கள் போற இடம் கோவில் பக்கத்துல. அதை திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் கட் பண்ணி ஏன் வெளியிடணும்? அதன் மூலமாக சமுதாயத்துல இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணம் கேள்வி கேட்டவர் அல்ல. என்ன கேள்வி கேட்டாரோ அதுல ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி அந்த பீஃப் பிரியாணியை பத்தி மட்டும் சித்தரிச்சார் அப்படிங்கறக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்னை காவல் ஆய்வாளரை சந்தித்து இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு அந்த காணொலியில ஒரு நிமிஷத்தை மட்டும் பதிவிட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் இவர் பொத்தம் பொதுவாக சொன்னது கோவில் பக்கத்துல மாமிச கடை வேண்டாம் என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் செய்தி. காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. சட்ட ரீதியாக அந்த வழக்கை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம்.
சார், யூஜிசி விவகாரத்துல சார், இந்த தமிழக சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ஆனா முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அந்த யூஜிசி விவகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். எஜுகேஷன் செக்ரட்டரிட்ட கேட்டு புரிஞ்சுக்கணும். பிப்ரவரி 5ஆம் தேதி வரை மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க, யூஜிசியினுடைய டிராஃப்ட் நாம்ஸ், நாங்க இந்த மாதிரி டிராஃப்ட் கொடுக்கிறோம், ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஸ்டடி பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனை இருந்தா எங்களுக்கு அப்ஜெக்ஷனை தெரிவிங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அது டிராஃப்ட். இரண்டாவது யூஜிசில வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட் வேண்டாம், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா பேராசிரியர்களும் கேட்டாங்க இத்தனை நாளா, அதை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கின்றோம். அதாவது இன்சைட் ப்ரொமோஷன், கல்லூரியில சேர்ந்த பிறகு அதுக்குள்ளே எங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும்னா நீங்க நெட் எழுத சொல்றீங்க, நாங்க 50 வயசுல எப்படி நெட் எழுதுவோம்? அதை நாங்கள் மத்திய அரசிடம் எடுத்து சென்றிருந்தோம். இந்த மாதிரி நெட்டு பரீட்சையை கம்பல்சரியா பண்ணாதீங்க இன் ப்ரொமோஷனுக்கு, அதை மத்திய அரசு வேண்டான்னு சொல்லியிருக்கிறாங்க, வரவேற்க வேண்டிய விஷயம். அதே போல மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒரு ஆசிரியராக இருக்கலாம், பேராசிரியராக இருக்கலாம், இன்னொரு துறையில வல்லுநராக இருக்கலாம், ஒரு மேனேஜ்மெண்ட் ஃபீல்டுல. ஆனா அவர்களுக்கு கல்வித்துறை சம்பந்தப்பட்ட சம்பந்தம் இருந்தால் மட்டும் போதும், அவர்களையும் இன்னைக்கு துணைவேந்தரா நாம் இன்னைக்கு நியமனம் செய்யலாங்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கல்லூரியில துணைவேந்தராக இருப்பதற்கு பேராசிரியர்கள் தவிர மித்தவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது, அதையும் நாம வரவேற்கணும், பாராட்டணும். நான்காவது, எப்படி அந்த துணைவேந்தரை செலக்ட் பண்றது? அதுல குறிப்பாக 3 பேர் கொண்ட குழு அப்படின்னு இன்னைக்கு அந்த யூஜிசி டிராஃப்ட் நாம்ல இருக்கு. ஒன்று யூஜிசியினுடைய நாமினி, இன்னொன்னு பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி, மூணாவது கவர்னருடைய நாமினி. இந்த 3 பேர் கொண்ட குழு. பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி என்கின்ற முறையில மாநில அரசுக்கு அவர்களுக்கு தேவையான அங்கிருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வந்துடுறாங்க. யூஜிசி நாமினி, ஏன்னா நாம்ஸ் எல்லாம் சரியா மெயின்டைன் பண்ணணும். அது உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள் இருக்கு. துணைவேந்தர் நியமனத்துல யூஜிசி நாமினி இருக்கணும், அவங்களும் வந்துடுறாங்க. ஆளுநர் தான் சான்சலரா இருக்காங்க, அதனால ஆளுநர் வந்துடுறாங்க. இதை எதற்காக முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்து சட்டப்பேரவையில தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்திற்கான காரணத்தை நான் பார்க்கல. அதனால முதலமைச்சருக்கு உண்மையாலும் பிரச்சனை இருக்கா, எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள்ள நாங்க எதிர்க்கிறோம், இதுதான் காரணம்னு சொல்லட்டும். வேறு வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னை போன்ற நபர்கள் இது சரிதாங்கிற விவாதத்தை நாங்களும் வைக்கிறோம். அதற்கு சட்டப்பேரவையில தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்தை நான் பார்க்கவில்லை. பாப்பங்க அண்ணா, நன்றிங்க அண்ணா.
அக்கா.
சாரி சாரி. அப்ப நீங்களும் அங்க வரமாட்டீங்க. சரி சரி.
பின்னாடி.
வாழ்த்துக்கள். நமஸ்தே.